அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். அல்லாஹ்வுடைய அன்பும் மேலான கருணையும் அல்ஹம்துலில்லாஹ் தாருஸ் சலாம் மக்தப் மதர்சா புதிய கட்டிட திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள ஆங்காங்கே உள்ள ஊர் பெருமக்கள், ஜமாத்தார்கள், நிர்வாகிகள், ஜமாத் கூட்ட கூட்ட அமைப்பினுடைய சபீர் அகமது அவர்கள் மற்றும் ஏனைய ஆங்காங்கே மஸ்ஜிதிலே வசிக்கக்கூடிய உலமா பெருமக்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய இதயம் கனிந்த சலாமினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு அழகான ஒரு நிகழ்வு. இந்த ஊருக்கு கிடைத்த மிக பெரிய பாக்கியம், ஒரு பெரிய பரக்கத். ஒரு ஊரினுடைய பரக்கத் என்னன்னா அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய பள்ளியும் மதர்சாவும் தான். அந்த ஊருக்கு நோய் வராது, ஆஃபியத் இருக்கும், எந்த ஒரு முசீபத்தும் வராது. இமாம் அபுல் ஹசன் சாதுலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அறிவிக்கிறார்கள், எந்த ஒரு ஊர்ல ஒரு மக்தப் மதர்சாவில ஒரு மாணவனோ அல்லது ஒரு மாணவியோ அலிஃப் அல்ஹம்து என்று ஓதுகிறாரோ அந்த ஊருக்கு வரக்கூடிய முசீபத்தை அல்லாஹ் நிப்பாட்டி வைக்கிறான். அந்த ஊருக்கு வரக்கூடிய ஆபத்தை அல்லாஹ் நிப்பாட்டி வைக்கிறான். அந்த ஊருக்கு வரக்கூடிய நோவினை அல்லாஹ் தடுத்து வைக்கிறான். எதற்காக? அந்த ஒரே ஒரு மாணவன் மாணவி ஓதிய அலிஃப் அல்ஹம்து சூராவிற்காக. அப்பேற்பட்ட வாய்ப்பு நம்ம கடலங்குடி மக்களுக்கு அல்லாஹ் நசீபாக்கியிருக்கின்றான். இன்னொரு கவலை என்னவென்றால், கடலங்குடி மக்களுடைய கவலை, போன வருடம் ஒரு ஆறு பெண்மணிகள் மாணவிகள் நீடூர் நெய்வாசல் நிஸ்வானிற்காக ஓதுவதற்காக தயாராக இருக்கிறார்கள். ஒரு பக்கம் பயணம், இன்னொரு பக்கம் பஸ், இன்னொரு ஆட்டோ, இப்படி பல சிரமங்கள் இருந்த போதிலும் எப்படியாவது கல்வி கத்துக்கொண்டு ஒரு ஆசை. அப்போ அந்த மதரசாவுடைய தலைமை ஆசிரியர் சொன்ன வார்த்தை, உங்களுடைய ஊரில் ஒரு மதரசாவை நிறுவுங்கள் என்று அவங்களுடைய கவலை அல்லாஹ் இப்பொழுது இருக்கிற நிர்வாகத்தின் மூலமா அல்லாஹ் கபூல் செய்து விட்டான். இப்போ உள்ள நிர்வாகத்தின் மூலம் அல்லாஹு தாலா அதை அங்கீகரித்து விட்டான். எப்பொழுது உள்ளத்திலே கவலை இருக்கிறதோ, தீனுடைய கவலை இருக்கிறதோ, அல்லாஹ் அந்த இடத்தில் ஹாஜிராகின்றான். அப்பேற்பட்ட பாக்கியம் நிறைந்த ஒரு ஊர் தான் கடலங்குடியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அதே போல் இதற்கு முன்னால் பேசிய நம்முடைய வழிகாட்டின் தந்தை ஏ முகமது இஸ்மாயில் பாக்கவி ஹஜ்ரத் தாமாத் பரக்காத்துகு கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக மிஸ்பால் ஹுதா அரபிக் கல்லூரியிலே முதல்வராக இருந்து பல ஆலிம்களை உருவாக்கி வருகிறார்கள். அவருடைய ஆலோசனையின் பேரில் மேற்பார்வையில் கடலங்குடியில் மதரசா நிறுவது இன்னும் ஒரு அங்கீகாரமாக அமைந்துவிட்டது. மற்றொன்று, இமாம் பெருமக்கள் வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள், இந்த உலகத்தில் வாழக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தின் உயிர் நாடிய மக்தப் மதரசா தான்.
அந்த இஸ்லாத்துல எதுவாக இருந்தாலும் மக்தப் மதரசா தான். கிட்டத்தட்ட எப்படி சமுதாயத்துல வாழணும், உயர் கல்வி எப்படி சமுதாயத்தில் அடையணும், எப்படி நல்ல மாணவராக வாழணும், இப்படி எல்லா செய்திகளையும் கற்றுத்தரக்கூடிய ஒரே ஒரு அரபி கலாசாலை எதுவென்றால் மக்தபுடைய மதரசா தான். அந்த மதரசாக்காக முக்கியத்துவம் கொடுத்து நல்ல முறையில் ஒரு வளையம் வடிவமைத்துள்ளார்கள். இதனுடைய நோக்கம் இப்பொழுது தெரியாது, பின்வரக்கூடிய காலங்களிலே ஒரு மாணவர், ஒரு இந்த ஊரில் வரக்கூடிய ஒரு இளைஞர் சீர்திருத்தோடு நல்ல முறையில் வாழ்க்கை வரும்பொழுது நினைப்பார், நான் இந்த நாளிலே இந்த நேரத்திலே இந்த இடத்திலே ஓதிய காரணத்தினால் நான் இந்த அளவுக்கு பணிவாக அல்லாஹ்விற்கு பிடித்தமான அடியாராக மாறியிருக்கின்றேன் என்று அவர் நினைக்கும் பொழுது அல்லாஹ் அந்த கட்டிட ஸ்தாபத்தை யாரெல்லாம் உருவாக்கினார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்கின்றார்கள், எல்லா விதமான நற்காரியம் அல்லாஹ் கொடுத்து விடுகின்றான். இந்த ஜும்மாவுடைய பிரசங்கத்திலே ஹஜ்ஜா மசூதா பள்ளிவாசலிலே ஜும்மாவுடைய பிரசங்கம் அறிவிக்கும் பொழுது கொடையாளர்களில் சிறந்த கொடையாளர்கள் என்ற தலைப்பில் பேசும் பொழுது முதல் விஷயமாக கொடையாளர்களை சிறந்த மனிதர் யார் என்றால் மதரசாவை நிறுபவரும் பள்ளிவாசல் நிறுபவரும் அல்லாஹ்விற்காக யாரெல்லாம் செலவு செய்கின்றார்களோ அத்தனை மக்களுமே அல்லாஹுக்கு பிடித்தமான அடியார்களாக மாறுகிறார் என்பதாக அல்லாஹு தஆலா பறைசாட்டுகின்றான். அப்படி சமுதாயத்திலே நாம் எல்லாம் கவலையோடு இருக்க வேண்டும். இன்று சமுதாயத்திலே பல இளைஞர்களுடைய வாழ்க்கை வீணாகிவிட்டது. நாம் எல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த ஒவ்வொருடைய மாணவர் மாணவிகளை பார்க்கும் பொழுது அவர்கள் கையில் கொடுக்கக்கூடிய இந்த ஆண்ட்ராய்டு போன், அதனால் பல இல்லங்களிலே வசிக்கக்கூடிய பல இளைஞர்கள் தவறிவிட்டார்கள், வழி தவறிவிட்டார்கள். பல இளைஞர்கள் காணாமல் ஆகிவிட்டார்கள். என்ன காரணம்? இதெல்லாம் கவலையோடு நாம் எல்லாம் யோசிக்க வேண்டும். நம்முடைய சமுதாயம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? சமுதாயத்திலே மிக கொடை வள்ளலாக சிறந்த மனிதர்கள் யார் என்றால், யார் பள்ளியுடைய விஷயங்களிலே அல்லாஹுடைய விஷயங்களை யார் செலவழிக்கின்றார்களோ அவர் மிக உன்னதமான கொடையாளராக அல்லாஹு தஆலா அங்கீகரிக்கின்றான். அப்படி இந்த சமுதாயத்திலே மக்தபுடைய விழிப்புணர்வு முக்கியம், கட்டாய கடமை. ஒவ்வொரு பள்ளியிலும் எப்பொழுது மக்தப் இயங்குகின்றதோ அந்த பள்ளி உயிரோட்டமாக கருதப்படுகிறது. எந்த ஊரிலே மதரசா நிறுவப்பட்டு தீன்படை பிள்ளைங்கன்னா கலாய்க்கிறாங்க, என்னப்பா ஒரு அமீருல் முஃமினுடைய தலைவரா இருக்கிறீங்களே, ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியுடைய மகன், நம்முடைய வாழ்க்கை எப்படி பெருமானா காமிக்கிறாங்க பாருங்க. ஒரு ஜனாதிபதி நாட்டினுடைய மன்னருடைய மகனார் கிழிஞ்சு சட்டையை போட்டு மதரசாக்கு வந்திருக்கீங்களே, உங்க அத்தா சட்டை வாங்கி தரலையான்னு கேட்டாங்களாம். உடனே அந்த பையனுக்கு ஒரு சபையோட சையா ஃபீலிங் ஆயிருச்சு. உடனே மறுநாள் அவங்க அத்தாட்ட போறாங்களாம், அத்தா உமர் அலி அல்லாஹ் என்னுடைய மாணவர்கள்லாம் கலாய்க்கிறாங்க, சட்டை கிழிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு. உடனே உமர் அலி அல்லாஹ் நினைச்சாங்க, அந்த நாட்டினுடைய நிதி அமைச்சர் கடிதம் எழுதுறாங்க. என்ன கடிதம்? என்னுடைய மகனாருக்கு சட்டை வாங்கணும், ரெண்டு திருகம் பணம் வேணும். என்ன செய்யறாங்களா அந்த நாட்டினுடைய நிதி அமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. உடனே அந்த கடிதத்தில் எழுதப்படுகிறது, இன்ஷா அல்லாஹ் நான் திரும்பி இந்த கடனை கடனாக தர வேண்டும், இந்த கடனை திருப்பி அடைத்து விடுவேன் என்பதாக கடிதம் எழுதப்படுகிறது. அந்த கடிதம் அந்த நாட்டினுடைய நிதி அமைச்சருக்கு செல்லுகிறது.
சென்ற உடனே அந்த கடிதத்தை பார்த்து அந்த நிதியமைச்சர் சொல்லுகிறார், உமர் அலி அல்லாஹ் அன்ஹு, நாங்கள் இரு திருகமே தரதுக்காக ரெடியாக இருக்கிறோம், ஆனால் நீங்கள் அந்த இரு திருகமை திருப்பி தரும் வரைக்கும் உயிரோடு இருப்பீர்களா என்பதாக நிதியமைச்சர் கேள்வி கேட்கிறார் உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவரிடத்திலே, ஜனாதிபதி இடத்திலே, அந்த நாட்டினுடைய மன்னரிடத்திலே. யார்? அந்த நாட்டினுடைய அமைச்சர், நிதியமைச்சர் கேள்வி கேட்கிறார், நாங்கள் இரு திருகம் உங்களுக்கு தந்தால் அந்த இது திருகமை திருப்பி தரத அளவுக்கு உங்களுக்கு அல்லாஹ் உறுதியாக உயிரே கொடுப்பானா என்று உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவரிடத்திலே வினவப்பட்ட பொழுது உமர் அலி அல்லாஹ் சொன்ன வார்த்தை, வேண்டாம், லா, எனக்கு வேண்டாம், அந்த சட்டையும் வேண்டாம், அந்த சட்டையுடைய திருகமும் வேண்டாம் என்று தன்னுடைய மகனை ஆறுதல் படித்து மக்தபு மதரசாவிற்கு அனுப்புகிறார்கள் உமர் அலி அல்லாஹ் அன்ஹு. இதெல்லாம் பார்த்த அந்த மாணவர், இதெல்லாம் பார்த்த உமர் அலியாக மகனார் வாழ்க்கையில பின்னாடி வரலாற்றை பதிவு செய்யும் பொழுது இந்த ஊரினுடைய அந்த நாட்டினுடைய மிக பெரிய பொக்கிஷமாக அமைந்தார்கள் வாழ்க்கையிலே. அந்த கிடைக்கப்பட்ட பாக்கியம் எப்படி? அந்த வாழ்க்கை அவருக்கு அழகான முறையில பாடங்களை சுட்டி காமித்தது. அதுக்கடுத்தாக இந்த இளைஞர்களை தேடும் பள்ளி வாசல்கள், இன்றைக்கு இளைஞர்கள் இன்னைக்கு பள்ளிவாசல் அன்னைக்கு இல்லாமலே போய்விட்டார்கள். என்ன காரணம்? இளைஞர்கள் வழி தவறிவிட்டார்கள். அதை சீர் செய்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு பொறுப்புதாரி யார்? அதற்குரிய ஸ்தாபகர் யார் என்று இமாமர்கள் வரலாறுகளை பதிவு செய்யும் பொழுது மூன்று நபர்களை பதிவு செய்கிறார்கள். அதை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். வந்த நோக்கம் என்ன நோக்கம்னா, நல்ல முறையில மதர்சா நிறுவியாச்சு, அந்த மதர்சா கியாமத் நாள் வரைக்கும் இருக்கணும், நிறைய பிள்ளைகள் ஓதி அதை பட்டம் பெறணும் இன்ஷா அல்லாஹ். அதான் நம்ம நோக்கமா இருக்கணும். அப்படி நோக்கத்தை இருக்கும் பொழுது நம்ம எல்லாரும் இந்த பள்ளியை பார்த்தோமா துஆ செய்யணும். யா அல்லாஹ் கியாமத் நாள் வரைக்கும் நடக்கட்டும் என்ன செய்யணும்? துஆ செய்யணும். யா அல்லாஹ் நல்ல முறையில் பிள்ளைகள் வந்து கொண்டே இருக்க என்ன செய்யணும்? துஆ செய்யணும். அப்படி நம்ம துஆ செஞ்சுட்டோம்னா அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த ஸ்தாபனத்தை அல்லாஹ் அங்கீகரித்திருவான், நம்மளே அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் அது துஆவின் மூலியமாக. அப்படி இருக்கும் பொழுது இஸ்லாம் தேடக்கூடிய இளைஞர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்றால், சமுதாயத்திலே அவருடைய வழியெல்லாம் வழி தவறி போடிக்கொண்டிருக்கிறது, வழி மாறி சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த இளைஞர்கள் சபீரனா சொல்லும் பொழுது ஏகப்பட்ட பஞ்சாயத்து, ஏகப்பட்ட கவலைகள் சொன்னாங்க. ஆனா வாழ்க்கையில சமுதாயத்தில் இருக்கிறாங்க, அதனால பல சேவைகளை செய்யும் பொழுது பலவிதமான கவலை. என்ன காரணம் அத்தனை பேர் அங்க போய் நிக்கிறதுக்கு? சரியான போதனைகள் இல்லை, சரியான மார்க்கம் இல்லை, சரியான கல்வி இல்லை, சரியான இஸ்லாம் இல்லை, அந்த இஸ்லாத்தை புரியக்கூடிய தன்மை அவரிடத்துல இல்லை. அதனால் வழி தவறி வழிகட்டு கோர்ட்டுகளுக்கும் பல பள்ளியுடைய முத்தரையிடத்தில் நிற்கின்றார்கள். இதெல்லாம் கவலை கொள்ள வேண்டாமா? இதெல்லாம் யோசிக்க வேண்டாமா? இந்த உலகத்தில் நாம் எதை கொண்டு வந்தோம், என்ன கொண்டு செல்ல போகிறோம்?
இந்த இஸ்லாத்தில் எத்தனை இளைஞர்கள் வழி தவறி கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் யாருக்கு பொறுப்புதாரி? மூன்று நபர்கள். முதல் நபர் யார் என்ன? அவங்களுடைய பெற்றோர்கள். தாய்மார்கள் நல்லா கவனிக்கணும். ஏன்னா அன்னைக்கு தாய்மார்களுக்கு எழுத எனக்கு எல்லா விதமான கவலைகள் இருக்கு, எல்லா விதமான வெற்றி இருக்கு. ஒரு ஆணுக்கு பின்னாடி யாருன்னா பெண் தான். அது ஒண்ணு தாயா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், சகோதரியா இருக்கலாம். அதே போல உங்களுடைய பிள்ளைகளை உருவாக்கக்கூடிய விஷயம் என்ன செய்யணும்? நீங்க வெற்றியாளராக இருக்கணும். இப்ப நம்ம நினைக்கிறோம் பிள்ளைங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துடலாம், ஆனா வாழ்க்கையில பின்னாடி யோசிப்போம், பிள்ளைய ஒழுங்கா வளர்க்காம விட்டோமே. அப்ப கவலைப்பட்டு நாம் என்ன பிரயோஜனம்? அப்ப நாம் நமக்கு கவலைப்பட்டு என்ன நேர போகிறது? ஒன்றுமே நேர போவதில்லை. ஆதலால் அந்த இஸ்லாத்தில் வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் கவலையோடு என்ன செய்கின்றார்கள்? பல இளைஞர்கள் வழி தவறுகின்றார்கள். அதில் முக்கிய பொறுப்புதாரியாக பெற்றோர்களாக இருக்கிறார்கள். முதல்ல யாரு பொறுப்புதாரி? அல்லாஹ் கேட்பான் கேள்விய. பெற்றோர்கள், உங்கள் பிள்ளைகளை சரியாக வளர்த்தீர்களா? உங்கள் பிள்ளைகளை இஸ்லாம் சார்ந்த மார்க்கத்திலே ஒருங்கிணைத்தீர்களா? முதல்ல கேள்வி கேட்பான் அல்லாஹ். என்ன பதில் சொல்லுக்கு நாம் எல்லாம் தயாராக இருக்கின்றோம்? சற்று சிந்தித்து பாருங்கள். நம்ம ஏதோ வந்து பள்ளி திறக்கிறோம், பார்த்துட்டு போறோம், சுத்தி அங்க பேசிட்டு போறோம், அதெல்லாம் நோக்கம் அல்ல. உங்களிடத்துல அல்லாஹ் கேள்வி கேட்பான். கேட்கும் பொழுது என்ன பதில் இருக்கின்றது? அல்லாஹ் கேட்பான், உடைய மகனார் உடைய மகளார் குர்ஆன் சரியாக ஓதவில்லை. அல்லாஹ் இல்லை அல்லாஹ். அதனால் இமாம் ஷாஃபி இமாம், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு, இமாம் புகாரி இமாம், இவர்களெல்லாம் என்று பதிவு செய்யப்படுகிற ஹதீஸ்களை நாம் எல்லாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம். இவர்களெல்லாம் மக்தபுடைய கல்வியை சரியாக பயின்று தன்னுடைய தாய்மார்களிடத்திலே அழகான முறையிலே போதித்த வண்ணமாக, துஆ செய்த வண்ணமாக என்று கிரந்தங்களிலே பதிவு செய்யப்படும் ஹதீஸ் எல்லாம் நாம் பின்பற்றிக் கொண்டு இருக்கிறோம். காரணம் யார்? தாய்மார்கள் தான். அவர்களை உருவாக்குனது யார்? தாய்மார்கள். அவர்களை ஹதீஸ் கிரந்தங்களிலே நல்ல முறையில் பயிற்றுவித்தர் யார்? தாய்மார்கள். இமாம் ஷாஃபி இமாம் அவர்கள் இரண்டு வயதிலே நோன்பு வைத்தார்கள். அவர்களுடைய பள்ளியின் பக்கம் செல்லும் பொழுது தாயும் கூட சேர்ந்து செல்லுவார்கள். தொழுத பின்பு கையோடு அழைத்து வருவார்கள். அவர்கள் மடியிலே உணவை ஊட்டும் பொழுது, அவர்கள் ஆகாரத்தை ஊட்டும் பொழுது கிட்டத்தட்ட பதினஞ்சு ஜுசு என்ன செய்தார்கள்? ஊட்டி ஊட்டி பிள்ளைக்கு இமாம் ஷாஃபி இமாம் அவர்களுக்கு மன்னம் செய்ய வைத்தார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இது எத்தனை பிள்ளை, எத்தனை தாய்மார்கள் இங்க பிள்ளைக்கு உணவூட்டும் பொழுது குர்ஆனை சொல்லிக் கொடுக்கிறோம், ஹதீஸை சொல்லிக் கொடுக்கிறோம், வரலாறை பதிவு செய்கிறோம், எதுவுமே இல்லையே. பின்னாடி வருங்காலத்தில் பார்ப்போமே ஆனால் நம்மளை எல்லாம் முதியோரிடத்தை சேர்க்கின்றான் பிள்ளை. என்ன காரணம்? சரியான மக்தப் கல்வி இல்லை, சரியான இஸ்லாமுடைய போதனை இல்லை. அதனால் நாம் எல்லாம் வளர்ந்த பின்பு நம்மளை ஒரு தொந்தரவாக நினைத்துவிட்டு ஓரத்தில் ஒதுக்கி வைக்கிறான். கவலை கொள்ள வேண்டாமா? இப்பொழுது ஆசைகளுக்காக, இப்பொழுது சந்தோஷத்திற்காக பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா விதமான காரியங்களை செய்கின்றோமே. மறுமை நாளிலே பிள்ளை கவலையோடு கேட்பான், என்னுடைய அம்மாவே, என்னுடைய அத்தாவே சரியான முறையில் இஸ்லாமுடைய மார்க்கத்துடைய போதனை சொல்லித் தரவில்லையே என்று கேட்கும் பொழுது எந்த முகத்தை கொண்டு தன்னுடைய பிள்ளையை பார்க்க முடியும்?
எந்த முகத்தை கொண்டு தன்னுடைய பிள்ளையை ஆதரிக்க முடியும்? கவலை கொள்ள வேண்டாமா? நாம் பயனுள்ள கல்வி என்றால் இஸ்லாம் மார்க்கத்தினுடைய கல்விதான். நம்முடைய பிள்ளைகளுக்கு சிறந்த கல்விகளை கொடுங்கள். டாக்டராக ஆசைப்படுகிறாரா, அந்த பதவிகளை கொடுங்கள். அவர்கள் நல்ல ஒரு உயர்தரமான கல்விகளை அவர் என்ன படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதற்கு முக்கியம் கொடுங்கள். அதை விட முக்கியமாக பிள்ளைகள் இருக்கும் பொழுது மத்தவுடைய கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அப்படி கொடுத்தாதான் இன்னைக்கு நிக்காக பாக்குறோம். இன்னைக்கு ஏகப்பட்ட நிக்கால பார்த்தேன்னா அங்க சொல்றான் கபி தூ நிக்காஹா தஸ்வீதகான்னு சொல்லும் பொழுது தஸ்வீதகா வாய் நிறைய பேருக்கு வரவே மாட்டிருக்கு. அந்த மாப்பிள்ளைக்கு வாயில வர மாட்டேங்குது. நிறைய இல்லங்கள்ல பார்க்கும் பொழுது என்ன காரணம்? பிள்ளைகள் சரியான போதனைகள் இல்லை, இஸ்லாமுடைய மார்க்க கல்வி இல்லை. கடைசியில பார்த்தேன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், திருமணத்துக்கு பின்பு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் சரியில்லை. என்ன சரியில்லை? ஒரு கம்யூனிகேஷன். யாருக்கு யாருக்கு சண்டை? மனைவியின் கணவன் இரண்டு பேரு தான். அதை பார்த்தோம்னா அது ஒரு இரு உறவுகள், இரு குடும்பஸ்தர்கள், இரு ஊரு இப்படியே சேர்ந்து குடும்பம் எல்லாம் வம்பாகி விடுகிறது. இதுக்கு என்ன காரணம்? மார்க்க கல்வி சரியான போதனை இல்லை. அதான் முக்கிய காரணமே. ஏன்னா இன்னைக்கு வரலாற்றுல இமாம் சஹாபா பெருமக்கள், இந்த தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், அவங்களுடைய வாழ்க்கையில எங்கேயாவது தலாக் டிவோர்ஸ் கேள்விப்பட்டிருக்கோமா? அவங்க ஏதாவது காரணத்துக்காக என்ன தலாக் கொடுக்காங்க கேள்விப்பட்டிருக்கோமா? சும்மா சும்மா ஏதாவது காரணத்துக்காக அவங்க அப்படியே பிரிந்து வாழ்ந்தாங்க என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா? என்ன காரணம்? சரியான கல்வியை போதித்தார்கள், சரியான கல்வியை படித்தார்கள், சங்கை மிக்க உலமாக்களாக வாழ்ந்தார்கள், சங்கை மிக்க குடும்பத்தார்களாக வாழ்ந்து அல்லாஹ் ஒருத்தரை பறைசாற்றினார்கள். அப்படி பெற்ற பாக்கியம் நமக்கெல்லாம் வேண்டும் என்றால் பிள்ளைகள் பிறக்கும் பொழுது, பிறந்த பின்பு வளர்க்கும் பொழுது அவர்களை சரியான முறையிலே இஸ்லாமுடைய போதனையுடன் வாழ வைக்க வேண்டும். இஸ்லாமுடைய போதனை பக்கம் என்ன செய்ய வேண்டும்? அழகான முறையிலே பிள்ளைகளை வார்த்தெடுக்க வேண்டும். சமுதாயத்துடைய கவலை, அல்லாஹ்வுடைய துஆ நம்ம எல்லாம் இருந்தால் அல்லாஹ் இதே போல் கடலங்குடி நடந்தது போல ஒவ்வொரு ஊரிலும் மதரசா நிலைநாட்டுவான். இவருடைய கவலை அல்லாஹ் அங்கீகரித்தான். நம்முடைய கவலை என்ன கவலை? பிள்ளைகளை சரியான முறையில் ஓத அனுப்ப வேண்டும். சரியான முறையில் பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். மார்க்க கல்வியை பிள்ளைகளுக்கு புகட்ட வேண்டும். இதெல்லாம் புகட்டி பாருங்க, பிள்ளைங்க பார்த்தனா தங்க கம்மியா அப்படியே வார்த்து வளருவாங்க. உங்களை பார்த்தா புன்முறுவலோடு சிரிப்பாங்க. தந்தை தாயிட்ட வாங்க போங்கன்னு மரியாதையா பேசுவாங்க. இன்னைக்கு எத்தனை பேரண்ட்ஸ் இன்னைக்கு வாங்க போங்கன்னு பிள்ளைங்க சொல்றாங்க பாக்கும். உங்க மனசை நீங்க யோசிச்சு பாருங்க. வேற யார்ட்டையும் கேட்க வேண்டாம். யார்ட்டையும் சஜஷன், நோ சஜஷன். உங்களுடைய உள்ளங்கள்ல யோசிச்சு பாருங்க, எத்தனை பிள்ளைங்க நம்முடைய தாய் தந்தைகளை வாங்க போங்கன்னு சொல்றாங்க. உடனே சொன்ன உடனே கேட்கிறாங்க, வா போ நீ வா சொல்ற பத்தி கேட்கறாது. என்ன காரணம்? சரியான இஸ்லாமுடைய கல்வி இல்லை, சரியான இஸ்லாமுடைய போதனை இல்லை. அதனால என்ன செய்றாங்க? வழி தவறி சென்று கொண்டிருக்கிறார்கள். அடுத்து இரண்டாவதாக விஷயம், சில விஷயங்களை சொல்ல நல்லா கவனித்து என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு சொல்லணும், சொல்லி நல்ல முறையில வார்த்தெடுக்கணும். அதை இரண்டாவதாக பதிவு செய்யப்படும் ஹதீஸ், இரண்டாவதாக பதிவு செய்யப்படக்கூடிய வரலாறு.
இன்னைக்கு வந்து பிள்ளைங்க கையில பார்த்தோம்னா ஒரு நாலு வயசுல ஆண்ட்ராய்டை கொடுத்துடுறோம். எங்க பார்த்தாலும் ஷார்ட், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக், ட்விட்டர். என்ன காரணம் அப்படின்னா முன்னாடி உள்ள காலத்துல யார் கையில போன் இருந்துச்சு? இன்னைக்கு மிகப்பெரிய அழிவு நோக்கி செல்லக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் என்னன்னா செல்போன் தான். எவன் கையில யாருடைய கையில செல்போன் இருக்கோ வாழ்க்கை நாசமா போச்சு. என்ன காரணம்? சும்மா இருக்கிறதே கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரத்துல எட்டு மணி நேரம் தூங்கினான்னா பத்து மணி நேரம் போன்ல தான் கழிக்கிறான். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது முறையாவது போனை திருப்பி பார்த்துடுறான். என்னைக்காவது ஒரு நாளைக்கு குரானை எடுத்து நம்ம திருப்பி பார்த்திருக்கோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வீட்டுல பார்த்தோம்னா அழகா அழகா இருக்கும், அதுக்கு மேல அழகா குரான் இருக்கும், மேல பார்த்தா தூசியா இருக்கும். என்ன, போன வருஷம் நோம்புல எடுத்தோம், இந்த வருஷம் நோம்புல எடுத்து உடைக்க போறோம். இப்படிதான் பல பேருடைய இல்லங்களில இருக்கிறது. பல பேருடைய வீடுகளிலே குரான் அப்படியே தங்கி இருக்கின்றது. ஆனால் உங்களுடைய கையில கொடுக்கப்படக்கூடிய மொபைல் போன் ஒவ்வொரு நேரம் திருப்பி பார்த்துக்கிட்டே இருக்கு, அப்படியே திருப்பி பார்த்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? கவலை கொள்ள வேண்டாமா? எதை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம்? எதை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்? இதெல்லாம் அல்லாஹ்விற்கு பிடித்த வழியா? இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கக்கூடிய நேசமா? ஒருபோதும் இல்லையே. அல்லாஹ்வை மறந்து, நம்ம படைத்த ரப்பை மறந்து, பிள்ளைகள் கேட்டவுடன் என்ன செஞ்சிடறோம்? கையில ஐபோன்ல இருந்து எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துடுறோம். பிள்ளைய பார்த்தேன்னா பத்து வயசுல பார்த்தேன்னா தொலை போகாம காலை அதிகாலை மூணு மணி வரைக்கும் போனை பார்த்துட்டு இருக்கான். ஒவ்வொரு வீட்டுல நடக்கிறது இதெல்லாம். காலைல மூணு மணி வரைக்கும் போனை பார்த்துட்டு இருக்காரு. அப்ப யாரு காரணம்? சரியான முறையில் பெற்றோர்கள் பிள்ளைகளை வார்த்தெடுத்து பிள்ளைகளை வளர்த்து நல்ல போதனைகளை மக்தப் சார்ந்த கல்வியை அனுப்பியிருந்தால் அந்த பிள்ளை மூன்று மணி வரைக்கும் போனை பார்த்திருக்காரு, தஹஜ்ஜுத் தொழுதிருக்கும். இன்னைக்கு எத்தனை பேர் நீங்க வீடுகளை தஹஜ்ஜுத் தொழுறோம்? ஏன் ஃபஜ்ர் தொழும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தஹஜ்ஜுத் தான் அது பெரிய அமலு, நம்ம அங்கிட்டு போக வேண்டாம். ஃபஜ்ர் எத்தனை பேர் நீங்க தொழுறோம் இன்னைக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் நம்முடைய சமுதாயத்திலே பின்தங்கிக்கூடிய விஷயம். இதெல்லாம் சரி செய்வதற்காக தான் ஆங்காங்கே அவர்களுடைய முயற்சி எடுத்து மதரசாக்களை உருவாக்குகிறார்கள். அதனால் அவர்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடையாது. மதரசா வச்சாங்களே மாசம் மாசம் லட்ச ரூபா அவங்க அக்கௌண்ட்டுக்கு வரப்போகுது, ஒண்ணுமே கிடையாது. என்ன காரணம்? சமுதாயம் நல்லா இருக்க வேண்டும், சமுதாயத்துடைய மக்கள் அழகான முறையில் வாழ வேண்டும், மார்க்கம் சார்ந்த கல்வியாக இருக்க வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகள் எடுத்து செய்கிறார்கள். அப்ப முதல்ல கேள்வி யார் கேட்பாங்க? பெற்றோர்கள், பேரண்ட்ஸ், அது தாய்மார்கள், தகப்பன்மார்கள் நினைச்சுவாங்க. முதல் கேள்வி உங்களுக்கு தான். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, உள்ளத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. உங்க பிள்ளை சரியான முறையில அஞ்சு நேரம் தொழாம குர்ஆன் ஓதாம இருந்தாங்கன்னா முதல் கேள்வி உங்களுக்கு. பிரமணனுக்கு அல்லாஹ் கேள்வி கேட்பான், உன்னுடைய ஊர்ல கண்ணியமான ஒரு போஸ்டிங்கை கொடுத்து கண்ணியமான முறையில வார்த்தை எடுத்தேனே, ஆனால் சமுதாயத்துக்கு என்ன செய்தாய் என்று கேட்கும் பொழுது நாம் என்ன பதில் சொல்வதற்காக தயாராக இருக்கின்றோம்? என்ன பதில் நம்மிடத்தில் இருக்கிறது? அல்லாஹ் கேட்டால் பதில் சொல்ல நாம் எல்லாம் தயாராக இருக்கின்றோமா? ஒருபோதும் இல்லை. எப்படிதான் இளைஞர்கள் பல நபர்கள் வழி தடம் புரண்டி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இன்று இன்னைக்கு சமூக வலைதள பார்த்தேன்னா அல்லாஹ் அக்பர், பார்க்க முடியாத காட்சிகள். கவலையோடு சொல்லுகிறேன், பத்தொன்பது பதினெட்டு வயசுல முழு போதையாக அடிமையாகிறார். பெண்ணின் பக்கம் ஆசைப்பட்டு அவர்கள் வேற ஒரு நபரை திருமணம் செய்கின்றார். இதெல்லாம் என்ன காரணம்? ஆரம்பம் பேசிக் அஸ்திவாரம் சரியில்லை. அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்க்கும் போது என்ன செஞ்சிருக்கணும்? நல்ல முறையிலே கல்வியை சரியான முறையில போதித்திருந்தால் அந்த மகன் எதற்காக பத்தொன்பது வயதில் போதை அடிமையாக இருப்பார்? எதற்காக துன்யாவின் ஆசை பக்கம் நோக்கி சென்றிருப்பார்? கவலை கொள்ள வேண்டாமா? பெற்றோர்களும் ஆலிம்களும் ஊருடைய முக்கிய நிர்வாக பெருமக்கள் என்ன செய்ய வேண்டும்? கவலையோடு இருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அகார பொறுப்பை கொடுத்திருக்கின்றான், தக்க பதவியை கொடுத்திருக்கின்றான், அந்தஸ்தை கொடுத்திருக்கின்றான். அதை வைத்து நாம் என்ன செய்தோம் சமுதாயத்திற்கு என்று அல்லாஹ் கேட்கும் பொழுது நமக்கு தெரியும், ஓ நமக்கு அல்லாஹ் அழகான பொறுப்பை கொடுத்திருக்கான். அப்போ நாம் கொடுத்த பொறுப்புகளை சரியான முறை நிறைவேற்ற வேண்டும். அப்படி ஒரு நல்ல பாக்கியம் நிறைந்த இடம் தான் இந்த மஜ்லிஸ். இந்த அல்லாஹ் அல்லாஹ் தஆலா எந்த முறையில இந்த மஜ்லிஸ் ஆரம்பிக்கப்பட்டதோ எல்லோரும் உங்களுடைய பிள்ளைகளை அனுப்ப வேண்டும் மதரசாவிற்கு. முக்கிய நோக்கம் தான். காலைல ஃபஜ்ருக்கு அப்புறம் எழுப்புங்க பிள்ளைகளை, ஃபஜ்ர்ல எழுப்புங்க. ரெண்டு ரக்காத் நீங்க தொழுவுறீங்களா, உங்க பக்கத்திலே பிள்ளை தொலை வையுங்கள். தொலை வைத்து என்ன செய்யுங்க, மதரசாவுக்கு அனுப்புங்க. குர்ஆனை கொண்டு கையில அனுப்புங்க. அதுக்கு அடுத்தாப்புல ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு வரும் பொழுது ஒரு அரை மணி நேரம், ரொம்ப கிடையாது, ஸ்கூல்ல போல பத்து மணி நேரம் பதினோரு மணி நேரம் கிளாஸ் எல்லாம் கிடையாது. ஒரு ஹாஃப் அன் அவர் அல்லாஹ் என்ன செய்யுங்க, அல்லாஹ் இடத்துல பணியில அந்த குர்ஆன் ஓதுவதற்கு நல்ல ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களை கற்பதற்கு என்ன செய்யுங்க, உங்களுடைய பிள்ளைகளை சரியான முறையில அனுப்புங்க. அடுத்ததாக மூன்றாவதாக இமாம் பெருமக்கள் வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள். இந்த இளைஞர்களுடைய வாழ்க்கையில சொல்லும் பொழுது இன்று சீர்கெடுக்கக்கூடிய, சீர்திருத்தமே இல்லாமல் பல வழிகளில் தடம் புரண்டக்கூடிய இளைஞர்களுக்கு இமாம் பெருமக்கள் வரலாற்றிலே பதிவு செய்கின்றார்கள். தபரானி என்ற ஒரு ஹதீஸிலே விவரிக்கப்படுகின்றது. அழகான ஒரு சம்பவம். எல்லாரும் கேள்விப்பட்டு என்ன செய்யுங்க, உங்களுடைய பிள்ளைகளை சரியான முறையில வாழ்த்துடுங்க. தபரானிலே அறிவிக்கப்படுகின்றார்கள். ஹவ்வாத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு அந்நிய பெண்ணை ஒரு இடத்துல பார்த்து பேசிட்டு இருக்காங்க. யாரு? ஹவ்வாத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, ஒரு அந்நிய பெண்ணை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சும்மா அப்படி இந்த வெகுளி மாதிரி சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிடுவாங்க. உள்ளக்கு எந்த ஒரு கள்ளக்கபடம்லாம் இருக்காது, எந்த ஒரு மனசுல எந்த ஒரு ஆசைகளும் இருக்காது. சும்மா கேஷுவலா விளாட்டுக்கு பேசிட்டு இருக்காங்க. உடனே அந்த நேரத்துல அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்களா, அப்படியே அந்த வழியை கிராஸ் பண்ணி போறாங்க. போன உடனே அந்த ஹவ்வாத் இப்னு ஜுபைர் அப்படி நடுங்க ஆரம்பிச்சது. ஆஹா, பெருமானாரை பார்த்துட்டாங்களே, பெண்கள்கிட்ட பேசுறதை பார்த்திருப்பாங்களோ, என்ன செய்றாங்க அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே ஹவ்வாத் அப்படி என்ன செய்யணும், மா ஃபஅல ஹாதா சலாபுன் ஜபல், இந்த இடத்துல ஒரு ஒட்டகம் ஒண்ணு காணாம போயிருச்சு, அதை என்ன செய்யுங்க தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்களாம். யாரு? ஹவ்வாத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. உடனே பெருமானார் சொல்லி விட்டாங்க, எப்பா ஹவ்வாத் இப்னு ஜுபைர், ஒட்டகம் கிடைச்சா என்ன செய்யணும், என்கிட்ட வந்து சொல்லிடணும், கிடைச்சாலோ கிடைக்கல என்ன செய்யணும், என்கிட்ட வந்து சொல்லி என்ன செய்யறாங்களா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹவ்வாத் இப்னு ஜுபைர் சொல்லிட்டு போயிருவாங்க. உடனே மறுநாள் வருது, ஹவாத் இப்னு ஜுபைரை பார்க்கறாங்க. யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க. பார்த்து என்ன ஹவாத், மா ஃபால சராது ஜபல், அந்த ஒட்டகம் கிடைச்சிருச்சா, அந்த ஒட்டகம் என்ன செய்யுதுன்னு கேக்குறாங்க. அவர் சொன்ன நோக்கம் என்ன? பெண்கள்கிட்ட பேசும் பொழுது பெருமானார் பார்த்துட்டாங்க, அதை அப்படியே மழுப்பணும், அதை அப்படியே இல்லாமல் ஆக்கணும், அதான் ஹவ்வாத் இப்னு ஜுபைர் நோக்கம். ஆனா பெருமானார் மறுநாள் பார்க்கும் பொழுது மா ஃபால ஹாதா ஜபல், என்ன ஜவாதே ஒட்டகம் கிடைச்சிருச்சா? உடனே இல்ல யார சொல்லல, கிடைக்கல யார சொல்ல, தேடிக்கிட்டு இருக்க. திரும்ப பொய்ய உறுதிப்படுத்துறார். யாரு? இளைஞர் அவர். உடனே திரும்ப ஒரு நாள் கழிச்சு பெருமானார் பாக்குறாங்க. பார்த்த உடனே மாஃபால ஹாதா ஜரா ஜபல், என்ன ஒட்டகம் கிடைச்சிருச்சாவா? இவருக்கு உடனே ஒரு அசூசியா, அப்படியே ஒரு ஃபீலிங் இருக்கு. ஆஹா, பெருமானார் பார்க்கும் போதெல்லாம் கேட்கிறாங்களே, எப்படி சமாளிக்குன்னு தெரியாம பெருமானார் அப்படியே கவனிக்காம நகர்ந்து நகர்ந்து போயிட்டே இருக்கிறாங்க. இப்படியே பெருமானார் ஒரு பக்கம் வந்தா இவர் இன்னொரு பக்கம் போயிருவார், பெருமானார் ஒரு சபையில உட்கார்ந்தா இவர் இன்னொரு சபையில உட்கார்ந்துருவார். இப்படியே மாறி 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 நடந்து கொண்டே இருக்குது. ஒரு நாள் அவருக்கு கவலை, ஆஹா இப்ப நம்ம ஒழுங்கா தொழுது நிம்மதியான முறை தொழ முடியலையே, நல்ல முறையில தொழணும்னு நினைச்சாங்களா. பள்ளியின் பக்கம் வராங்க, யாருமே இல்லாத நேரங்கள் நினைச்சாங்களே, அந்த ஹவ்வாத் இப்னு ஜுபைர் தொழ வராங்க. வந்த உடனே அங்க பார்த்தேன்னா யாரும் இல்ல பள்ளியில. அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டியாச்சு. கெட்டு என்ன செய்யறாங்க? அல்ஹம்துலில்லாஹ் ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. பக்கத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல வந்து உட்கார்ந்துட்டாங்க. போச்சுடா, ஆஹா யாருடைய கண்ணில் முழிக்க கூடாது நம்ம நினைச்சோமோ அவங்க பக்கத்துல உட்கார்ந்துட்டாங்க. இப்ப கேட்பாங்களே என்ன பதில் சொல்ல. இவரு பார்த்த உடனே பெருமானார் போற வரைக்கும் என்ன செய்யும், சூறா ஒதுக்கிட்டே இருக்கும். ஓரா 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 சூறா ஒதுக்கிட்டே இருக்காரு. உடனே பெருமாள் பார்த்துட்டு இருக்காங்க, நேரம் நீண்டு கொண்டே இருக்குது, தொழுகை நீண்டு கொண்டே இருக்குது. பெருமானார் பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. எதுக்கு உட்கார்ந்துருக்காங்க? ஒட்டகம் கடைசிச்சாப்பா அதை கேட்க உட்கார்ந்துருக்காங்க பெருமானார். உடனே இவரு ஓதிக்கிட்டே இருக்காரு. அப்ப உடனே பெருமானார் பக்கத்துல உட்கார்ந்துட்டாங்களா, எப்பா ஹவ்வாத் இப்னு ஜுபைர், நான் உன்கிட்ட ஒட்டகம் காணா போனது கேட்காம போக மாட்டேன், எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இங்கதான் உட்கார்ந்து இருப்பேன். உடனே பெருமானார் கேட்ட உடனே அப்படியே சலாம் கொடுத்து என்ன செய்யறாங்களா, சலாம் கொடுத்துட்டு உடனே சொல்றாங்களா, என்னப்பா மாப்பால ஹாதா சரஜபல். உடனே அந்த ஹவ்வாத் இப்னு ஜுபைர் தெரியாம சொல்லிட்டேன் யார சொல்லலாம், இனிமேல் போய் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்களாம், அமைதியா பெருமானார் போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறம் வாழ்க்கையில ஒரு முறை கூட அந்த மனிதர் போய் சொன்னதே கிடையாது. இளைஞர்களை எப்படி பெருமானார் சீர்திருத்துகிறார்கள், எப்படி அழகான முறையில் வழி செய்கிறார்கள், எப்படி அழகான முறையில் வார்த்தெடுக்கிறார்கள். அப்பேற்பட்ட பண்பட்டான விஷயத்தை கருணையில் உருவான ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, பல நற்போதனை நமக்கெல்லாம் சொல்லி காமித்திருக்கின்றார்கள். அப்படி வாழ்ந்து நல்ல முறையில் இஸ்லாம் சம்பந்தமான மார்க்கத்திலே அழகான முறையிலே வாழ்வதற்காக தான் இப்படிப்பட்ட மக்தப் மதரசா நெருங்கி கொண்டு இருக்கின்றது என்பதாக உள்ளத்தை நினைத்துக் கொண்டு நாம் அந்தந்த ஊரிலே நடைபெறக்கூடிய மக்தப் மதரசா குர்ஆனுடைய பாடசாலை மதரசா என்ன செய்ய வேண்டும், பிள்ளைகளை அனுப்பி சரியான ஒழுக்கம்தாரியான பிள்ளைகளாக வார்த்திருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா அந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. அதே போல் இதற்காக யாரெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தார்களோ, அது இடம் விஷயமாகட்டும், அதே போல பில்டிங் கட்டக்கூடியது, நிய்யத்து, இப்படி எல்லா விதமான உடல் ரீதியா பண ரீதியா யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ எல்லாருக்கும் அல்லாஹ் தஆலா நீண்ட ஆயுளும் நோய் நொடி இல்லாத வாழ்வையும் ஆஃபியத்தையும் சிகத்தையும் வல்ல அல்லாஹ் தந்த புரிவானாக. எந்த நோக்கத்திற்காக இந்த மஜ்லிஸ் ஆரம்பிக்கப்பட்டதோ கடைசி வரைக்கும் அல்லாஹ் தஆலா இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. அதே போல இந்த நிர்வாக பெருமக்களுக்கும் வல்ல அல்லாஹ் தஆலா இன்னும் உடலிலே கூவத்தை கொடுத்து சக்தியை கொடுத்து பல தீன் தீன் சம்பந்தமான பல கல்வி வேலைகளை அல்லாஹ் தஆலா வாங்குவானாக என்ற நல்ல துவாவோடு உங்களுடைய துவாவை ஆதரவைத்த வண்ணமாக என்னுடைய வார்த்தையை நிறைவுபடுத்துகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தாருஸ்ஸலாம் மக்தப் மதரசா புதிய கட்டிட திறப்பு விழாவுக்கு வருகை தந்து சிறப்புரையாற்றிய மௌலவி அப்சல் உலமா கரிக்காத்தோப்பு மௌலவி டி முகமது Azarudeen Bilali BCom அவர்கள், பேராசிரியர் ஜாமியா மிஸ்வத்துல் நிஸ்வான் நீடூர் நிவாசல் அவர்களுக்கு ஜமாத் நிர்வாகி ஐ புகாரி அவர்கள் பொன்னாடை போட்டி சிறப்பித்தார்.